உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆவணி மாதம் 19ஆம் நாள் குருவாரம், 2025 ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் 4ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடம். திதி அதிகாலை 2:50 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இரவு 11:24 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் மாலை 3:05 வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம். கரணம் அதிகாலை 2:50 வரை பத்திரை, பின்பு பிற்பகல் 2:55 வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கடகத்திலும், சூரியன் புதன் கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.